உங்கள் புருவங்களுக்கு இடையில் உங்கள் கவனத்தை ஒருமுகப்படுத்துங்கள். உங்கள் மனதை எந்த இரட்டை சிந்தனையிலிருந்தும் விடுவித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வடிவம் உங்கள் தலையின் உச்சி வரை சுவாச சாரத்தால் நிரப்பப்படட்டும். அங்கே கதிரியக்க இடஞ்சார்ந்த தன்மையில் மூழ்குங்கள். சிறந்த கிரேக்க தத்துவ ஞானிகளில் ஒருவரான பித்தகோரஸ் ஒரு பள்ளியில், ஒரு ரகசிய மறைபொருள் பள்ளி சேர எகிப்தை அடைந்தபோது அவர் மறுக்கப்பட்டார். மேலும் பித்தகோரஸ் இதுவரை உருவாக்கப்பட்ட சிறந்த மனங்களில் ஒருவர். அவரால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர் மீண்டும் மீண்டும் விண்ணப்பித்தார். ஆனால் அவர் உண்ணாவிரதம் மற்றும் சுவாச பயிற்சியின் மூலம் செல்லாவிட்டால் அவரை பள்ளியில் நுழைய அனுமதிக்க முடியாது என்று அவருக்குச் சொல்லப்பட்டது. நான் எந்த வகையான ஒழுக்கத்திற்காகவும் அல்ல, அறிவுக்காக வந்துள்ளேன் என்று பித்தகோரஸ் கூறியதாக கூறப்படுகிறது. ஆனால் பள்ளி அதிகாரிகள், நீங்கள் வித்தியாசமாக இல்லாவிட்டால் நாங்கள் உங்களுக்கு அறிவை தர முடியாது. உண்மையில் எங்களுக்கு அறிவில் ஆர்வம் இல்லை. நாங்கள் உண்மையான அனுபவத்தில் ஆர்வமாக உள்ளோம். எந்த அறிவும் வாழ்ந்து அனுபவிக்கப்படாவிட்டால் அது அறிவு அல்ல. எனவே நீங்கள் 40 நாள் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட முறையில் தொடர்ந்து சுவாசிக்க வேண்டும். சில புள்ளிகளில் ஒரு குறிப்பிட்ட விழிப்புணர்வுடன். வேறு வழியில்லை. எனவே பித்தகோரஸ் இந்த பயிற்சியை கடந்து செல்ல வேண்டியிருந்தது. 40 நாட்கள் உண்ணாவிரதம் மற்றும் சுவாசித்தலுக்குப் பிறகு விழிப்புணர்வுடன் கவனத்துடன் அவர் பள்ளிக்குள் நுழைய அனுமதிக்கப்பட்டார். பித்தகோரஸ், நீங்கள் பித்தகோரஸை உள்ளே அனுமதிக்கவில்லை. நான் ஒரு வித்தியாசமான மனிதன். நான் மறுபிறவி எடுத்தேன். நீங்கள் சொல்வது சரிதான். நான் தவறு செய்தேன். ஏனென்றால் அப்போது எனது முழு நிலைப்பாடும் அறிவு சார்ந்ததாக இருந்தது. இந்த சுத்திகரிப்பு மூலம் எனது இருப்பு மையம் மாறிவிட்டது. புத்தியிலிருந்து அது இதயத்திற்கு வந்துவிட்டது. இப்போது என்னால் விஷயங்களை உணர முடிகிறது. இந்த பயிற்சிக்கு முன்பு நான் புத்தியின் மூலம், தலையின் மூலம் மட்டுமே புரிந்து கொள்ள முடிந்தது. இப்போது என்னால் உணர முடிகிறது. இப்போது உண்மை எனக்கு ஒரு கருத்து அல்ல, ஆனால் ஒரு வாழ்க்கை. அது ஒரு தத்துவமாக இருக்கப் போவதில்லை, மாறாக ஒரு அனுபவமாக இருத்தலியல். அவர் மேற்கொண்ட பயிற்சி என்ன? இந்த ஐந்தாவது நுட்பம் பித்தகோரசுக்கு வழங்கப்பட்ட நுட்பமாகும். இது எகிப்தில் வழங்கப்பட்டது, ஆனால் நுட்பம் இந்தியமானது. ஐந்தாவது நுட்பம், புருவங்களுக்கு இடையே கவனம், மனம் சிந்தனைக்கு முன் இருக்கட்டும். தலையின் மேல் பகுதி வரை சுவாச சாரத்தால் வடிவம் நிரப்பப்படட்டும். அங்கே ஒளியாக பொழியட்டும். இதுதான் பித்தகோரசுக்கு வழங்கப்பட்ட நுட்பம்.
பித்தகோரஸ் இந்த நுட்பத்துடன் கிரேக்கத்திற்கு சென்றார். உண்மையிலே அவர் மேற்கில் உள்ள அனைத்து மாயவாதத்திற்கும் மூலமானவராக, மூலாதாரமாக ஆனார். அவர் மேற்கில் உள்ள அனைத்து மாயவாதத்திற்கும் தந்தை ஆவார். இந்த நுட்பம் மிகவும் ஆழமான முறைகளில் ஒன்றாகும். இதை புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். புருவங்களுக்கு இடையே கவனம். நவீன உடலியல் அறிவியல் ஆராய்ச்சி இரண்டு புருவங்களுக்கு இடையே உடலின் மிகவும் மர்மமான பகுதியான சுரப்பி உள்ளது என்று கூறுகிறது. பினியல் சுரப்பி என்று அழைக்கப்படும் இந்த சுரப்பி திபெத்தியர்களின் மூன்றாவது கண், சிவநேத்ரா, தந்திரத்தின் சிவனின் கண். இரண்டு கண்களுக்கு இடையே மூன்றாவது கண் உள்ளது. ஆனால் அது செயல்படாதது. அது இருக்கிறது. அது எந்த நேரத்திலும் செயல்பட முடியும். ஆனால் அது இயற்கையாகவே செயல்படாது. அதை திறக்க நீங்கள் அதை பற்றி ஏதாவது செய்ய வேண்டும். அது குருடானது அல்ல. அது வெறுமனே மூடப்பட்டுள்ளது. இந்த நுட்பம் மூன்றாவது கண்ணை திறப்பதாகும். புருவங்களுக்கு இடையே கவனம். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு பின்னர் உங்கள் இரண்டு கண்களையும் இரண்டு புருவங்களின் நடுவில் மட்டும் செலுத்துங்கள். உங்கள் இரண்டு கண்களால் பார்ப்பது போல் மூடிய கண்களுடன் நடுவில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். அதில் முழு கவனத்தையும் செலுத்துங்கள். கவனத்துடன் இருப்பதற்கு இது மிகவும் எளிமையான முறைகளில் ஒன்றாகும். உடலின் வேறு எந்த பகுதியையும் நீங்கள் அவ்வளவு எளிதாக கவனிக்க முடியாது. இந்த சுரப்பி எதையும் போல கவனத்தை ஈர்க்கிறது. நீங்கள் அதில் கவனம் செலுத்தினால் உங்கள் இரண்டு கண்களும் மூன்றாவது கண்ணால் மயக்கப்படுகின்றன. அவை நிலையாகிவிடும். அவற்றால் அசைய முடியாது. உடலின் வேறு எந்த பகுதியையும் நீங்கள் கவனிக்க முயற்சித்தால் அது கடினம். இந்த மூன்றாவது கண் கவனத்தை ஈர்க்கிறது, கவனத்தை ஈர்க்கிறது. இது கவனத்திற்கு காந்தமானது. எனவே உலகம் முழுவதும் உள்ள அனைத்து முறைகளும் இதை பயன்படுத்தியுள்ளன. உங்களை கவனத்தில் பயிற்றுவிப்பது மிகவும் எளிமையானது. ஏனென்றால் நீங்கள் கவனத்துடன் இருக்க முயற்சிப்பது மட்டுமல்லாமல் சுரப்பியே உங்களுக்கு உதவுகிறது. அது காந்தமானது. உங்கள் கவனம் வலுக்கட்டாயமாக அதற்கு கொண்டு வரப்படுகிறது. அது உள்வாங்கப்படுகிறது. பழைய தந்திர நூல்களில் மூன்றாவது கண்ணுக்கு கவனம் உணவு என்று கூறப்படுகிறது. அது பசிக்கிறது. அது உயிர்களுக்கும் உயிர்களுக்கும் பசியாக இருந்தது. நீங்கள் அதில் கவனம் செலுத்தினால் அது உயிருடன் மாறும். அது உயிருடன் மாறும். உணவு அதற்கு கொடுக்கப்படுகிறது. கவனம் ஒரு கடினமான விஷயம் அல்ல. ஒருவர் சரியான புள்ளியை மட்டுமே தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே உங்கள் கண்களை மூடிக்கொண்டு உங்கள் இரண்டு கண்களையும் நடுப்பகுதிக்கு நகர்த்தி புள்ளியை உணரவிடுங்கள். நீங்கள் புள்ளிக்கு அருகில் இருக்கும்போது திடீரென்று உங்கள் கண்கள் நிலையாகிவிடும். அவற்றை நகர்த்துவது கடினமாகும் போது நீங்கள் சரியான புள்ளியை பிடித்திருப்பதை அறிந்து கொள்ளுங்கள். புருவங்களுக்கு இடையில் கவனம். மனதை சிந்தனைக்கு முன்னால் இருக்க விடுங்கள். இந்த கவனம் இருந்தால் முதல் முறையாக நீங்கள் ஒரு விசித்திரமான நிகழ்வை அனுபவிப்பீர்கள். முதல் முறையாக எண்ணங்கள் உங்கள் முன் ஓடுவதை காண்பீர்கள். நீங்கள் சாட்சியாக மாறுவீர்கள். அது ஒரு திரைப்படத் திரையைப் போன்றது. எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். நீங்கள் ஒரு சாட்சி. உங்கள் கவனம் மூன்றாவது கண்ணின் மையத்தில் குவிந்தவுடன் நீங்கள் உடனடியாக எண்ணங்களின் சாட்சியாகி விடுவீர்கள். சாதாரணமாக நீங்கள் சாட்சி அல்ல. நீங்கள் எண்ணங்களுடன் அடையாளம் காணப்படுகிறீர்கள். கோபம் இருந்தால் நீங்கள் கோபமாகி விடுவீர்கள். ஒரு எண்ணம் நகர்ந்தால் நீங்கள் சாட்சி அல்ல. நீங்கள் எண்ணத்துடன் ஒன்றாகி விடுவீர்கள். அடையாளம் காணப்படுவீர்கள். அதனுடன் நீங்கள் நகர்கிறீர்கள். நீங்கள் எண்ணமாகி விடுவீர்கள். நீங்கள் எண்ணத்தின் வடிவத்தை எடுக்கிறீர்கள். செக்ஸ் இருக்கும்போது நீங்கள் பாலினமாக மாறுகிறீர்கள். கோபம் இருக்கும்போது நீங்கள் கோபமாக மாறுகிறீர்கள். பேராசை இருக்கும்போது நீங்கள் பேராசையாக மாறுகிறீர்கள். நகரும் எந்த எண்ணமும் உங்களுடன் அடையாளம் காணப்படுகிறது. உங்களுக்கும் சிந்தனைக்கும் இடையில் உங்களுக்கு எந்த இடைவெளியும் இல்லை. ஆனால் மூன்றாவது கண்ணில் கவனம் செலுத்தினால் திடீரென்று நீங்கள் ஒரு சாட்சியாகி விடுவீர்கள். மூன்றாவது கண் மூலம் நீங்கள் சாட்சியாக மாறுகிறீர்கள். மூன்றாவது கண் மூலம் வானத்தில் மேகங்கள் போல ஓடும் எண்ணங்களையோ அல்லது தெருவில் நடமாடும் மக்களையோ நீங்கள் காணலாம். நீங்கள் உங்கள் ஜன்னலில் அமர்ந்து வானத்தையோ அல்லது தெருவில் உள்ள மக்களையோ பார்க்கிறீர்கள். நீங்கள் அடையாளம் காணப்படவில்லை. நீங்கள் விலகி இருக்கிறீர்கள். மலையில் ஒரு பார்வையாளராக இருக்கிறீர்கள். வேறுபட்டவர். இப்போது கோபம் இருந்தால் அதை ஒரு பொருளாக பார்க்கலாம். இப்போது நீங்கள் கோபமாக இருப்பதாக உணரவில்லை. நீங்கள் கோபத்தால் சூழப்பட்டிருப்பதாக உணர்கிறீர்கள். கோபத்தின் மேகம் உங்களை சுற்றி வந்துவிட்டது. ஆனால் நீங்கள் கோபம் அல்ல. நீங்கள் கோபமாக இல்லாவிட்டால் கோபம் சக்தியற்றதாகிவிடும். அது உங்களை பாதிக்காது. நீங்கள் தொடப்படாமல் இருப்பீர்கள். கோபம் வந்து போகும். நீங்கள் உங்களில் மையமாக இருப்பீர்கள். இந்த ஐந்தாவது நுட்பம் சாட்சியை கண்டுபிடிக்கும் ஒரு நுட்பமாகும்.
புருவங்களுக்கு இடையில் கவனம், மனம் சிந்தனைக்கு முன்னால் இருக்கட்டும். இப்பொழுது உங்கள் எண்ணங்களை பாருங்கள். இப்போது உங்கள் எண்ணங்களை எதிர்கொள்ளுங்கள். தலையின் மேல் பகுதி வரை சுவாச சாரத்தால் நிரப்பப்படட்டும். அங்கு ஒளியாக பொழியட்டும். கவனம் மூன்றாவது கண்ணின் மையத்தில் இரண்டு புருவங்களுக்கு இடையில் குவிந்தால் இரண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று, திடீரென்று நீங்கள் ஒரு சாட்சியாக மாறுகிறீர்கள். இது ரெண்டு வழிகளில் நடக்கலாம். நீங்கள் ஒரு சாட்சியாக மாறுகிறீர்கள். நீங்கள் மூன்றாவது கண்ணில் கவனம் செலுத்துவீர்கள். சாட்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். என்ன நடந்தாலும் சாட்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறீர்கள். உடல் வலிக்கிறது மற்றும் வேதனையாக இருக்கிறது. உங்களுக்கு துன்பமும் துன்பமும் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் அதற்கு சாட்சியாக இருங்கள். என்ன நடந்தாலும் அதனுடன் உங்களை அடையாளம் காணாதீர்கள். ஒரு சாட்சியாக, ஒரு பார்வையாளராக இருங்கள். பின்னர் சாட்சி கூறுவது சாத்தியமானால் நீங்கள் மூன்றாவது கண்ணில் கவனம் செலுத்துவீர்கள். இதற்கு நேர்மாறாகவும் நடக்கும். நீங்கள் மூன்றாவது கண்ணில் கவனம் செலுத்தினால் நீங்கள் ஒரு சாட்சியாக மாறுவீர்கள். இந்த இரண்டு விஷயங்களும் ஒன்றின் ஒரு பகுதியாகும். எனவே முதல் விஷயம், மூன்றாவது கண்ணில் மையமாக இருப்பதன் மூலம் சாட்சி சுயத்தின் எழுச்சி ஏற்படும். இப்போது நீங்கள் உங்கள் எண்ணங்களை எதிர்கொள்ள முடியும். இது முதல் விஷயமாக இருக்கும். இரண்டாவது விஷயம் என்னவென்றால், இப்போது நீங்கள் சுவாசத்தின் நுட்பமான நுட்பமான அதிர்வுகளை உணர முடியும். இப்போது நீங்கள் சுவாசத்தின் வடிவத்தை, சுவாசத்தின் சாராம்சத்தை உணர முடியும். முதலில் வடிவம், சுவாசத்தின் சாராம்சம் என்பதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நீங்கள் சுவாசிக்கும் போது நீங்கள் காற்றை மட்டும் சுவாசிக்கவில்லை, நீங்கள் காற்றை மட்டுமே சுவாசிக்கிறீர்கள் என்று அறிவியல் கூறுகிறது. ஆக்சிஜன், ஹைட்ரஜன் மற்றும் அவற்றின் ஒருங்கிணைந்த வடிவ காற்றில் உள்ள பிற வாயுக்கள். நீங்கள் காற்றை சுவாசிக்கிறீர்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் தந்திரம் காற்று என்பது வாகனம் மட்டுமே, உண்மையான விஷயம் அல்ல என்று கூறுகிறது. நீங்கள் பிராணனை சுவாசிக்கிறீர்கள், உயிர் சக்தி. காற்று வெறும் ஊடகம். பிராணன் என்பது உள்ளடக்கம். நீங்கள் பிராணனை சுவாசிக்கிறீர்கள், காற்று மட்டுமல்ல. பிராணன் போன்ற ஒன்று இருக்கிறதா என்பதை நவீன அறிவியலால் இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் சில ஆராய்ச்சியாளர்கள் மர்மமான ஒன்றை உணர்ந்திருக்கிறார்கள். சுவாசம் என்பது வெறும் காற்று அல்ல.
பல நவீன ஆராய்ச்சியாளர்களும் இதை உணர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு பெயரை குறிப்பிட வேண்டும். வில்ஹெல்ம் ரீச், ஒரு ஜெர்மன் உளவியலாளர், அதை ஆர்கோன் ஆற்றல் என்று அழைத்தார். இது பிராணனை போன்றது. நீங்கள் சுவாசிக்கும் போது காற்று என்பது வெறும் கொள்கலன் என்றும் அதில் ஒரு மர்மமான உள்ளடக்கம் இருப்பதாகவும் அவர் கூறுகிறார். அதை ஆர்கோன் அல்லது பிராணா அல்லது ஈலான் வீட்டல் என்று அழைக்கலாம். ஆனால் அது மிகவும் நுட்பமானது. உண்மையில் அது பொருள் அல்ல. காற்று என்பது பொருள், கொள்கலன் என்பது பொருள். ஆனால் நுட்பமான பொருள் அல்லாத ஒன்று அதன் வழியாக நகர்கிறது. அதன் விளைவுகளை உணர முடியும். நீங்கள் மிகவும் முக்கியமான ஒரு நபருடன் இருக்கும்போது உங்களுக்குள் ஒரு குறிப்பிட்ட உயிர் சக்தி எழுவதை நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் மிகவும் நோய்வாய்ப்பட்ட ஒருவருடன் இருந்தால் உங்களிடமிருந்து ஏதோ ஒன்று எடுக்கப்பட்டதைப் போல உறிஞ்சப்பட்டதாக உணர்வீர்கள். நீங்கள் மருத்துவமனைக்கு செல்லும்போது நீங்கள் ஏன் மிகவும் சோர்வாக உணர்கிறீர்கள்? நீங்கள் எல்லா இடங்களிலிருந்தும் உறிஞ்சப்படுகிறீர்கள். முழு மருத்துவமனை சூழ்நிலையும் நோய்வாய்ப்பட்டுள்ளது. மேலும் அங்குள்ள அனைவருக்கும் அதிக உயிர் சக்தி, அதிக பிராணன் தேவை. எனவே நீங்கள் அங்கு இருந்தால் திடீரென்று உங்கள் பிராணன் உங்களிடமிருந்து வெளியேறத் தொடங்குகிறது. நீங்கள் ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது சில நேரங்களில் ஏன் மூச்சுத் திணறல் ஏற்படுகிறது? ஏனென்றால் உங்கள் பிராணன் உறிஞ்சப்படுகிறது. காலையில் வானத்தின் கீழ் மரங்களுக்கு அடியில் நீங்கள் தனியாக இருக்கும்போது திடீரென்று உங்களுக்குள் ஒரு உயிர் சக்தியை உணர்கிறீர்கள். பிராணன். ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பிட்ட இடம் தேவை. அந்த இடம் கொடுக்கப்படாவிட்டால் உங்கள் பிராணன் உறிஞ்சப்படுகிறது. வில்ஹெல்ம் ரீச் பல பரிசோதனைகள் செய்தார். ஆனால் அவர் ஒரு பைத்தியக்காரர் என்று கருதப்பட்டது. அறிவியலுக்கு அதன் சொந்த மூடநம்பிக்கைகள் உள்ளன. மேலும் அறிவியல் மிகவும் மரபு வழி விஷயம். காற்றைத் தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை அறிவியலால் இன்னும் உணர முடியவில்லை. ஆனால் இந்தியா பல நூற்றாண்டுகளாக அதை பரிசோதித்து வருகிறது. காற்று ஊடுருவாமல் சமாதி, அண்ட உணர்வு, நிலத்தடி சமாதி குள் யாரோ ஒருவர் பல நாட்களாகச் செல்வதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் அல்லது பார்த்திருக்கலாம். 1880ஆம் ஆண்டு எகிப்தில் 40 ஆண்டுகளாக ஒரு மனிதன் அத்தகைய நிலத்தடி சமாதிக்குள் சென்றான். அவரை அடக்கம் செய்த அனைவரும் இறந்தனர். ஏனென்றால் அவர் 40 ஆண்டுகளுக்கு பிறகு 1920இல் தனது சமாதியிலிருந்து வெளியே வரவிருந்தார். 1920ஆம் ஆண்டில் அவர் உயிருடன் இருப்பார் என்று யாரும் நம்பவில்லை.
ஆனால் அவர் உயிருடன் காணப்பட்டார். அதன் பிறகு அவர் 10 வருடங்கள் வாழ்ந்தார். அவர் முற்றிலும் வெளிரி போனார். ஆனால் அவர் உயிருடன் இருந்தார். காற்று அவரை அடையும் சாத்தியமே இல்லை. மருத்துவர்கள் மற்றும் பிறரால் அவரிடம் கேட்கப்பட்டது, அதன் ரகசியம் என்ன என்று அவர் கூறினார். எங்களுக்கு தெரியாது. பிராணன் எங்கும் நுழைந்து பாய முடியும் என்பது எங்களுக்கு மட்டுமே தெரியும். காற்று ஊடுருவ முடியாது, ஆனால் பிராணன் ஊடுருவ முடியும். கொள்கலன் இல்லாமல் நீங்கள் நேரடியாக பிராணனை உறிஞ்ச முடியும் என்பதை நீங்கள் அறிந்தவுடன் பல நூற்றாண்டுகளாக சமாதிக்குள் செல்லலாம். மூன்றாவது கண்ணில் கவனம் செலுத்துவதன் மூலம் திடீரென்று நீங்கள் சுவாசத்தின் சாரத்தை, சுவாசத்தை அல்ல, ஆனால் சுவாசத்தின் சாரமான பிராணனை கவனிக்க முடியும். மேலும் சுவாசத்தின் சாரமான பிராணனை நீங்கள் கவனிக்க முடிந்தால் தாவல், திருப்புமுனை நடக்கும் இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். சூத்திரம் கூறுகிறது, வடிவம் தலையின் உச்சி வரை சுவாச சாரத்தால் நிரப்பப்படட்டும். மேலும் நீங்கள் சுவாசத்தின் சாரத்தை உணரும்போது பிராணன் உங்கள் தலை அதில் நிரம்பியுள்ளது என்று கற்பனை செய்து பாருங்கள். கற்பனை செய்து பாருங்கள். எந்த முயற்சியும் தேவையில்லை. கற்பனை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நான் உங்களுக்கு விளக்குகிறேன். நீங்கள் மூன்றாவது கண்ணின் மையத்தில் கவனம் செலுத்தும் போது கற்பனை செய்து பாருங்கள். விஷயம் நடக்கும். அப்போதும் அங்கேயும். இப்போது உங்கள் கற்பனை வெறுமனே செயலற்றதாக இருக்கும். நீங்கள் கற்பனை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். எதுவும் நடக்காது. ஆனால் சில நேரங்களில் தெரியாமல் சாதாரண வாழ்க்கையிலும் விஷயங்கள் நடக்கும். நீங்கள் உங்கள் நண்பரை பற்றி கற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். திடீரென்று கதவை தட்டுவது கேட்கிறது. நண்பர் வந்திருப்பது தற்செயல் நிகழ்வு என்று நீங்கள் சொல்கிறீர்கள். சில நேரங்களில் உங்கள் கற்பனை தற்செயல் நிகழ்வு போலவே செயல்படுகிறது. ஆனால் இது நடக்கும் போதெல்லாம் இப்போது முழு விஷயத்தையும் நினைவில் வைத்து பகுப்பாய்வு செய்ய முயற்சிக்கவும். உங்கள் கற்பனை உண்மையானதாகிவிட்டதாக நீங்கள் உணரும் போதெல்லாம் உள்ளே சென்று கவனிக்கவும். எங்கோ உங்கள் கவனம் மூன்றாவது கண்ணுக்கு அருகில் இருந்திருக்க வேண்டும். இந்த தற்செயல் நிகழ்வு நடக்கும் போதெல்லாம் அது தற்செயல் நிகழ்வு அல்ல. ரகசிய அறிவியல் உங்களுக்கு தெரியாததால் அது அப்படி தெரிகிறது. உங்கள் மனம் அறியாமலேயே மூன்றாவது கண்ணின் மையத்திற்கு அருகில் நகர்ந்திருக்க வேண்டும். உங்கள் கவனம் மூன்றாவது கண்ணில் இருந்தால் எந்த நிகழ்வையும் உருவாக்க கற்பனை மட்டுமே போதுமானது. இந்த சூத்திரம் நீங்கள் புருவங்களுக்கு இடையில் கவனம் செலுத்தி சுவாசத்தின் சாரத்தை உணரும்போது வடிவம் நிரம்பட்டும் என்று கூறுகிறது.
இப்பொழுது இந்த சாரம் உங்கள் முழு தலையையும், குறிப்பாக தலையின் மேற்பகுதியை, சஹஸ்ராரத்தை, மிக உயர்ந்த மனமையத்தை நிரப்புகிறது என்று கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் கற்பனை செய்யும் தருணத்தில் அது நிரப்பப்படும். அங்கே தலையின் உச்சியில் ஒளியாக பொழி. இந்த பிராணசாரம் உங்கள் தலையின் உச்சியிலிருந்து ஒளியாக பொழிகிறது. அது பொழியத் தொடங்கும். மேலும் ஒளிமழையின் கீழ் நீங்கள் புத்துணர்ச்சி அடைவீர்கள், மறுபிறவி எடுப்பீர்கள், முற்றிலும் புதியவராக இருப்பீர்கள். உள் மறுபிறப்பு என்பது அதுதான். எனவே இரண்டு விஷயங்கள். முதலில் மூன்றாவது கண்ணில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் கற்பனை சக்தி வாய்ந்ததாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் மாறும். அதனால்தான் தூய்மையின் மீது இவ்வளவு வலியுறுத்தல் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறைகளை செய்வதற்கு முன் தூய்மையாக இருங்கள். தந்திரத்திற்கு தூய்மை என்பது ஒரு தார்மீக கருத்து அல்ல. தூய்மை முக்கியமானது. ஏனென்றால் நீங்கள் மூன்றாவது கண்ணில் கவனம் செலுத்தி உங்கள் மனம் தூய்மையற்றதாக இருந்தால் உங்கள் கற்பனை ஆபத்தானதாக மாறலாம். உங்களுக்கு ஆபத்தானது, மற்றவர்களுக்கு ஆபத்தானது. நீங்கள் ஒருவரை கொல்ல நினைத்தால், இந்த யோசனை மனதில் இருந்தால், கற்பனை செய்வது அந்த மனிதனை கொல்லக்கூடும். அதனால்தான் முதலில் தூய்மையாக இருக்க வேண்டும் என்ற வலியுறுத்தல் அதிகமாக உள்ளது. பித்தகோரஸிடம் குறிப்பாக சுவாசம், இந்த சுவாசம் மூலம் உண்ணாவிரதம் இருக்கச் சொல்லப்பட்டது. ஏனென்றால் இங்கே ஒருவர் மிகவும் ஆபத்தான நிலத்தில் பயணிக்கிறார். ஏனென்றால் எங்கெல்லாம் சக்தி இருக்கிறதோ அங்கெல்லாம் ஆபத்து இருக்கிறது. மனம் தூய்மையற்றதாக இருந்தால் நீங்கள் சக்தி பெறும்போதெல்லாம் உங்கள் அசுத்தமான எண்ணங்கள் உடனடியாக அதை பிடித்து கொள்ளும். நீங்கள் பல முறை கொல்ல வேண்டும் என்று கற்பனை செய்திருக்கிறீர்கள். ஆனால் கற்பனை வேலை செய்யாது. அதிர்ஷ்டவசமாக அது வேலை செய்தால், அது உடனடியாக நடைமுறைப்படுத்தப்பட்டால் அது ஆபத்தானதாக மாறும். மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் கூட. ஏனென்றால் நீங்கள் பலமுறை தற்கொலை செய்ய நினைத்திருக்கிறீர்கள். மனம் மூன்றாவது கண்ணில் குவிந்திருந்தால் தற்கொலை பற்றி நினைப்பது மட்டுமே தற்கொலையாக மாறும். மாற்ற உங்களுக்கு நேரமில்லை. உடனடியாக அது நடக்கும். யாராவது ஹிப்னாடிசம் செய்யப்படுவதை நீங்கள் கவனித்திருக்கலாம். யாராவது ஹிப்னாடிசம் செய்யப்பட்டால் ஹிப்னாடிஸ்ட் எதையும் சொல்ல முடியும். உடனடியாக ஹிப்னாடிசம் செய்யப்பட்ட நபர் பின்தொடர்கிறார். அந்த ஒழுங்கு எவ்வளவு ஆபத்தமாக இருந்தாலும், பகுத்தறிவற்றதாக இருந்தாலும், அல்லது சாத்தியமற்றதாக இருந்தாலும் ஹிப்னாடிசம் செய்யப்பட்ட நபர் அதை பின்பற்றுகிறார். என்ன நடக்கிறது? இந்த ஐந்தாவது நுட்பம் அனைத்து ஹிப்னாடிசத்திற்கும் அடிப்படையாகும். யாராவது ஹிப்னாடிசம் செய்யப்படும் போதெல்லாம் அவர் தனது கண்களை ஒரு குறிப்பிட்ட புள்ளியில், சில வெளிச்சத்தில், சுவரில் அல்லது எதிலும் சில புள்ளியில் அல்லது ஹிப்னாடிஸ்டின் கண்களில் கவனம் செலுத்தச் சொல்லப்படுகிறது. நீங்கள் எந்த ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் உங்கள் கண்களை மையப்படுத்தும் போது 3 நிமிடங்களுக்குள் உங்கள் உள்கவனம் மூன்றாவது கண்ணை நோக்கி பாயத் தொடங்குகிறது. உங்கள் உள்கவனம் மூன்றாவது கண்ணை நோக்கி பாயத் தொடங்கும் தருணத்தில் உங்கள் முகம் மாறத் தொடங்குகிறது. உங்கள் முகம் எப்பொழுது மாறத் தொடங்குகிறது என்பதை ஹிப்னாடிஸ்டுக்கு தெரியும். திடீரென்று உங்கள் முகம் அனைத்து உயிர் சக்தியையும் இழக்கிறது. அது ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்பது போல இறந்து விடுகிறது. உங்கள் முகம் எப்பொழுது பளபளப்பை, உயிரோட்டத்தை இழந்துவிட்டது என்பதை ஹிப்னாடிஸ்டுக்கு உடனடியாக தெரியும். அதாவது இப்பொழுது மூன்றாவது கண்மயம் கவனத்தை உறிஞ்சுகிறது. உங்கள் முகம் இறந்துவிட்டது. முழு சக்தியும் மூன்றாவது கண் மையத்தை நோக்கி ஓடுகிறது. இப்பொழுது ஹிப்னாடிஸ்டுக்கு எதுவும் நடக்கும் என்று உடனடியாக தெரியும். அவர் இப்பொழுது நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் விழுகிறீர்கள் என்று கூறுகிறார். நீங்கள் உடனடியாக விழுவீர்கள். அவர் இப்பொழுது நீங்கள் மயக்கமடைகிறீர்கள் என்று கூறுகிறார். நீங்கள் உடனடியாக மயக்கமடைவீர்கள். இப்போது எதையும் செய்ய முடியும். இப்போது நீ நெப்போலியன் ஆகிவிட்டாய் என்று அவர் சொன்னால் நீ ஆகிவிடுவாய். நீ ஒரு நெப்போலியன் போல நடந்து கொள்ளத் தொடங்குவாய். நீ நெப்போலியன் போல பேசத் தொடங்குவாய். உன் சைகைகள் மாறும். உன் மயக்கம் அந்த ஒழுங்கை எடுத்துக்கொண்டு யதார்த்தத்தை உருவாக்கும். நீ ஒரு நோயால் அவதிப்பட்டால் இப்போது அந்த நோய் மறைந்து விட்டதாகவும் அது மறைந்துவிடும் என்றும் கட்டளையிடப்படலாம். அல்லது எந்த புதிய நோயையும் உருவாக்கலாம். தெருவிலிருந்து ஒரு சாதாரண கல்லை உன் கையில் வைத்தால் ஹிப்னாடிஸ்ட் இது உன் கையில் நெருப்பு என்று சொல்லலாம். அப்போது நீ கடுமையான வெப்பத்தை உணர்வாய். உன் கை எரியும். மனதில் மட்டுமல்ல, உண்மையில் உண்மையில் உன் தோல் எரியும். உனக்கு ஒரு எரியும் உணர்வு இருக்கும். என்ன நடக்கிறது? நெருப்பு இல்லை, ஒரு சாதாரண கல் மட்டுமே இருக்கிறது. குளிர். எப்படி இந்த எரிதல் எப்படி நிகழ்கிறது? நீ மூன்றாவது கண்ணின் மையத்தில கவனம் செலுத்துகிறாய். உன் கற்பனைக்கு ஹிப்னாடிஸ்ட் மூலம் பரிந்துரைகள் வழங்கப்படுகின்றன. அவை உண்மையாக்கப்படுகின்றன. இப்போது நீங்கள் இறந்து விட்டீர்கள் என்று ஹிப்னாடிஸ்ட் சொன்னால் நீங்கள் உடனடியாக இறந்து விடுவீர்கள்.
உங்கள் இதயம் நின்றுவிடும். அது நின்றுவிடும். இது மூன்றாவது கண்ணால் நிகழ்கிறது. மூன்றாவது கண்ணில் கற்பனை மற்றும் உண்மையாக்கம் இரண்டு விஷயங்கள் அல்ல. கற்பனைதான் உண்மை. கற்பனை செய்து பாருங்கள், அது அப்படியே. கனவுக்கும் நிஜத்திற்கும் இடையில் இடைவெளி இல்லை. கனவுக்கும் நிஜத்திற்கும் இடையில் இடைவெளி இல்லை. கனவு காணுங்கள், அது நிஜமாகிவிடும். அதனால்தான் சங்கரர் இந்த முழு உலகமும் தெய்வீகத்தின் கனவை தவிர வேறில்லை. தெய்வீகத்தின் கனவு. ஏனென்றால் தெய்வீகம் மூன்றாவது கண்ணில் மையமாக உள்ளது, எப்போதும், நித்தியமாக. எனவே தெய்வீக கனவுகள் அனைத்தும் நிஜமாகின்றன. நீங்களும் மூன்றாவது கண்ணில் மையமாக இருந்தால் நீங்கள் கனவு காணும் அனைத்தும் நிஜமாகிவிடும். சாரிபுத்தர் புத்தரிடம் வந்தார். அவர் ஆழமாக தியானம் செய்தார். பின்னர் பல விஷயங்கள், பல தரிசனங்கள் வரத் தொடங்கின. ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபடுபவர்களைப் போலவே அவர் சொர்க்கத்தை பார்க்கத் தொடங்கினார், நரகங்களை பார்க்கத் தொடங்கினார், தேவதைகள், கடவுள்கள், பேய்களை பார்க்கத் தொடங்கினார். அவை உண்மையானவை, மிகவும் உண்மையானவை. அதனால் அவர் புத்தரிடம் ஓடி வந்து அவருக்கு இது போன்ற ஒரு பார்வை வந்ததாக கூறினார். ஆனால் புத்தர், அது ஒன்றுமில்லை, வெறும் கனவுகள், வெறும் கனவுகள் என்று கூறினார். ஆனால் சாரிபுத்தர், அவை மிகவும் உண்மையானவை. அவை கனவுகள் என்று நான் எப்படி சொல்ல முடியும்? என் பார்வையில் ஒரு பூவை பார்க்கும்போது அது உலகில் உள்ள எந்த பூவையும் விட உண்மையானது. வாசனை இருக்கிறது, நான் அதை தொட முடியும். நான் உன்னை பார்க்கும்போது, அவர் புத்தரிடம், நான் உன்னை உண்மையானவனாக பார்க்கவில்லை. அந்த மலர் நீ என் முன் இருப்பதை விட உண்மையானது. எனவே உண்மையானது மற்றும் கனவு எது என்பதை நான் எவ்வாறு வேறுபடுத்துவது என்றார் புத்தர். இப்போது நீ மூன்றாவது கண்ணில் மையமாக இருப்பதால் கனவும் யதார்த்தமும் ஒன்றுதான். நீ கனவு காண்பது எதுவோ அது உண்மையாக இருக்கும், நேர்மாறாகவும் இருக்கும். மூன்றாவது கண்ணை மையமாக கொண்ட ஒருவருக்கு கனவுகள் நிஜமாகிவிடும். முழு யதார்த்தமும் வெறும் கனவாகவே மாறும். ஏனென்றால் உங்கள் கனவு நிஜமாகும்போது கனவுக்கும் நிஜத்திற்கும் எந்த அடிப்படை வித்தியாசமும் இல்லை என்பது உங்களுக்கு தெரியும். எனவே இந்த முழு உலகமும் வெறும் மாயா, தெய்வீகத்தின் கனவு என்று சங்கரர் கூறும்போது அது ஒரு தத்துவார்த்த கூற்று அல்ல. அது ஒரு தத்துவார்த்த கூற்று அல்ல. மாறாக மூன்றாவது கண்ணில் கவனம் செலுத்துபவரின் உள் அனுபவம். நீங்கள் மூன்றாவது கண்ணில் கவனம் செலுத்தும் போது பிராணனின் சாராம்சம் தலையின் உச்சியிலிருந்து பொழிகிறது என்று கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து பூக்கள் பொழிவது போல, அல்லது நீங்கள் வானத்தின் கீழ் இருக்கும்போது திடீரென்று ஒரு மேகம் பொழிவது போல, அல்லது நீங்கள் காலையில் உட்கார்ந்து சூரியன் உதித்து கதிர்கள் பொழிவது போல. கற்பனை செய்து பாருங்கள். உடனடியாக ஒரு மழை பெய்யும். உங்கள் தலையின் உச்சியிலிருந்து கீழே விழும் ஒளியின் மழை. இந்த மழை உங்களை மீண்டும் உருவாக்குகிறது. உங்களுக்கு ஒரு புதிய பிறப்பை அளிக்கிறது. நீங்கள் மறுபிறவி எடுக்கிறீர்கள்.